வாழ்வாதார கோரிக்கையான ஊதியத்தை பெற வேண்டிய கட்டாய காலத்தில் இப்பொழுது இருக்கிறோம். ஏனென்றால் மாத ஊதியம் ஐம்பது ரூபாய் அளவில் வழங்கப்பட்டு இன்றைய தினம் தொகுப்பூதியம் ஒரு வருடத்துக்கு ஆறாயிரத்தி இருநூத்தி எண்பது என்ற நிலையில் ஒரு வருடம் முடிந்தபின் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் ஊதியம் பெறுகிற பணியாளர் என்ற நிலையில் பணிபுரிந்து வருகிறார். அவருடைய அந்த ஊதியமானது அவருடைய வாழ்க்கை தரத்துக்கோ வாழ்க்கை வாழ்வதற்கோ வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கோ இல்லை என்பதை தெரிவித்து எங்களுக்கு உடனடியாக ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையிலே ஊதியம் வழங்குவதற்கு காலக்கெடு எதுவும் அரசாங்கம் நிர்ணயம் பண்ணவில்லை. மூன்று வருடத்துக்கு ஒரு முறையோ, ஒரு வருடத்துக்கு ஒரு முறையோ, ஐந்து வருடத்துக்கு ஒரு முறையோ அரசாங்கம் காலக்கெடு நிர்ணயம் பண்ணவில்லை. இப்பொழுது ஊதியம் அறிவித்து சுமார் நாலரை ஆண்டுகள் முடிந்துவிட்டது. இன்னும் ஆறு மாதம் இந்த அரசாங்கம் பதவியில் இருக்கும். அடுத்து சட்டசபை தேர்தல் வரும், அடுத்து கூட்டுறவு தேர்தல் வரும், உள்ளாட்சி தேர்தல் வரும், பாராளுமன்ற தேர்தல், இப்படி தேர்தல்களும் வரும் காலங்களில் இன்னும் காலக்கெடு நீடித்து குறைந்தபட்சம் ஏழு ஆண்டுகளுக்கு பின்னாலேயே தான் எங்களுக்கு ஊதியம் கிடைக்கும் என்ற அடிப்படையில் நாங்கள் உடனடியாக ஊதியத்தை பெற வேண்டிய நிலையில் இருக்கிறோம். எங்களுக்கு பணியாளர் ஊதியம் குறித்து நாங்கள் என்ன கேட்கிறோம்னா, எங்களை எட்டாவது ஊதிய கமிஷன்ல சேரு, இல்லைன்னா கூட்டுறவு சங்க பணியாளர் கொடுக்குற மாதிரி டோல் த்ரீ செட்டில்மெண்ட் போட்டு போட்டு கொடு, இல்லை டிஎன்சிசிக்கு இணையான சம்பளத்தை எங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்கிறோம். அடுத்து ஊ எப்பவுமே எங்களுக்கு ஊதிய கமிட்டி அமைப்பாங்க. அந்த ஊதிய கமிட்டியில ஏசியில் உட்காந்து பேசி ஒரு முடிவு பண்ணி எதையோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா நாங்க இப்ப என்ன டிமாண்ட் வைக்கிறோம்னா, அந்த ஊதிய குழு கமிட்டியில எங்களுடைய பணியாளர் ஒருவரை வைக்கணும். இது எல்லாம் செய்யறதுக்கு லேட் ஆகும். ஊதிய குழு அறிவிச்சு அவங்க முடிவு பண்ணி அதை வெளியே சொல்றதுக்கு லேட் ஆகுறதுக்கான இன்றைய தினம் என்ன விலைவாசி புள்ளிகளுக்கு ஏற்ப, கல்வி தகுதிக்கு ஏற்ப குறைந்தபட்ச ஊதியம் என்னமோ அந்த ஊதியத்தை வழங்கணும். நான் இந்த பத்திரிகையாளர் வாயிலாக கேட்டுட்டு இந்த கோரிக்கைகள் நிறைவேறாத வகையில் நிறைவேறாத வகையில் பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாநிலம் தழுவிய காத்திருப்பு போராட்டம் சென்னை பதிவாளர் அலுவலகத்தில் நடைபெறும் என்பதை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஜி ராஜேந்திரன், மாநில தலைவர். வச்சோம். ஏன்னா பிரச்சனை இல்லை, வெயிட் கம்மியா இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அதுக்கு இப்ப சால்வ் பண்ணிக்கிறாங்க. சரியான முறையில பத்து கிலோனா பத்து கிலோ கொடுக்குற அளவுக்கு இப்ப கொண்டு வந்துட்டாங்க. பாயிண்ட் ஆஃப் ஸ்கேலுக்கும் ப்ளூடூத்துக்கு இணைச்சு அப்படி பத்து கிலோ கரெக்டா இருந்தால் தான் பில்லு விழுகும், இல்லைன்னா பில்லு விழுகாது.
இந்த தாயுமான திட்டம் வந்து ரேஷன் பணியாளர்களுக்கு இடையூறாக இருக்கிறதா?
ஆ இருக்குது, கண்டிப்பா இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா அறுபது எழுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்க சொல்லுது. அது ரெண்டு பேர் எழுபது வயசு இருக்குன்னு சொல்லுது. அந்த ரெண்டு பேரும் மேல் மாடியில் இருப்பாங்க, அவங்க மூணாவது மாடியில் இருப்பாங்க, ரெண்டாவது மாடி இல்ல ரெண்டு பேரும் மகன் வீட்டுக்கோ மக வீட்டுக்கோ போயிடுவாங்க. ரெண்டு பேருக்கும் கைரேகை வாங்கணும். இப்போ சா எல்லாத்துக்குமே நம்ம போல முப்பது வயசு முப்பத்தஞ்சு இருக்கிற ஆளுங்களுக்கு கைரேகை உழுக மாட்டேங்குது. அந்த எழுபது வயசு எண்பது வயசு இருக்கிறவங்களுக்கு எப்படி உழுகுங்கிற விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணணும், இப்போ நம்ம விஷயம் வண்டியை கொண்டு போய் நிறுத்திட்டு மேலே மூணாவது மாடிக்கு எடுத்துட்டு போய் கொண்டு வரணும். இன்னொன்று, அந்த அந்த வீதியிலேயே வண்டி போகாது, எப்படி சப்ளை பண்றதுன்னு விஷயம் இருக்கும். இப்போ நம்ம கடையில் வச்சாலே பாயிண்ட் ஆஃப் ஸ்கேல் வேலை செய்ய மாட்டேங்குது, பிஓஎஸ் மிஷின் வேலை செய்ய மாட்டேங்குது. அந்த இது நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. இப்போ வண்டியில் போகல, தேகத்தில் போகல, தட தடன்னு போயிட்டு எப்படி போடுறது தெரியல. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிற லேடிஸு, மாற்றுத்திறனாளி எல்லாம் எப்படி ரேஷன் பொருள் அந்த வீதி வீதியாக போடுவாங்கிறத அரசாங்கம் இதுவரையிலும் அது கணக்கு எடுக்கல, எதையுமே யோசனை பண்ணல, கேட்கல. ஆனால் தாயுமான சட்டத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதை வந்து சீரிய முறையில் பரிசீலனை பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறோம்.